ஏகாதசி திதியில் பிறந்தவர்கள் குறித்து ஜோதிட சாஸ்திரங்களிலும் ஆன்மீக பார்வையிலும் சில முக்கியமான நம்பிக்கைகள் உள்ளன. ஏகாதசி என்பது சந்திர மாசத்தின் ஒவ்வொரு பக்கத்திலும் சுக்லபக்ஷம் மற்றும் கிருஷ்ணபக்ஷம் வரும் பதினோராவது நாள் ஆகும். இது விஷ்ணு பகவானுக்கு உகந்த நாளாகவும் உபவாசத்திற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுகிறது. ஏகாதசி திதியில் பிறந்தவர்களின் பலன்கள். ஒன்று, ஆன்மீக விசாரணை அதிகம். இவர்களுக்கு இயற்கையாகவே ஆன்மீகம், பக்தி, தியானம் போன்றவைகளில் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். விஷ்ணு, கிருஷ்ணர், ராமர் போன்ற திரு உருவங்களுக்கு இவர்கள் ஈர்ப்பாக இருப்பார்கள். இரண்டு, தர்மம் மற்றும் சத்திய பாதையில் நடப்பவர்கள். நெறிப்பெருகளோடு வாழ நினைப்பவர்கள். தவறு செய்வதை விட தவிர்ப்பதையே விரும்புவர். சுயநலம் குறைவாக பிறருக்காக சிந்திக்கக்கூடிய தன்மை. மூன்று, புத்திசாலித்தனமும் அறிவுத்திறனும். இவர்களுக்கு அறிவு அதிகம், நுட்பமாக சிந்திக்கக்கூடிய திறமை இருக்கும். சில நேரங்களில் தியான மனோபாவத்தால் உலகியல் விஷயங்களில் பின்னோக்கிச் செல்லும் வாய்ப்பு உண்டு. நான்கு, உணர்ச்சி நிலை மற்றும் சாந்த மனசு. மனம் மிக நுணுக்கமாக இருக்கும். சாதாரண விஷயங்களில் கூட அவர்கள் ஆழமாக சிந்திப்பர். சாந்தம், அமைதி இவர்களின் இயல்பு. ஐந்து, அருள் பெற்றவையாக கருதப்படுவர். ஏகாதசி என்று பிறந்ததால் விஷ்ணுவின் அருளால் பாதுகாக்கப்படுகிறவர் என்று நம்பப்படும். சக்தி, யோக சக்தி போன்ற ஆன்மீக பலங்களை அடைய வாய்ப்பு உண்டு. ஆறு, உயர்ந்த பாதையில் செல்லும் வாய்ப்பு. வாழ்க்கையில் பொதுமக்கள் நடக்கும் பாதையை விட தனித்துவமான உயர்ந்த வழியில் செல்ல விரும்புவார்கள். பலர் வழிகாட்டி, ஆசான் அல்லது பராமரிப்பு வேடத்தில் செயல்படுவார்கள். சாமர்த்தியங்கள்: நல்ல சிந்தனை, தியான பாவனை, குரு அல்லது ஆசானாக மாறும் வாய்ப்பு, உயர்ந்த நோக்கங்களோடு வாழ்க்கை நடத்தும் குணம். சவால்கள்: உலகியல் பொறுப்புகளை புறக்கணிப்பது, உணர்ச்சிப் பெருக்குகள், சில சமயங்களில் தனிமை விருப்பம் அதிகமாக இருப்பது. பரிகாரம் வழிபாடு: ஒவ்வொரு ஏகாதசியிலும் விரதம் இருக்க முயற்சிக்கலாம். விஷ்ணு அல்லது கிருஷ்ணரை தினமும் சரணாகதி மனோபாவத்துடன் பூஜிக்கலாம்.
தோஷங்கள் சொன்னால் இடர்களும் அகலும்.
உனை பாடி வந்தோமே, துணை தேடி வந்தோமே, உனை பாடி வந்தோமே, துணை தேடி வந்தோமே, கணமே வருவாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, ஜெய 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
சிம்மாச்சல கோவிந்தா, ஸ்ரீ முரஹரி கோவிந்தா.